நிறுத்துங்க, இதுதான் நம்ம வீடு.
இதுதான் உங்க வீடா?
எஸ் சார், வாசல் வரைக்கும் வந்துட்டீங்க, காபி சாப்பிட்டு போலாமே.
காஃபி
சார், நான் வந்ததுல இருந்து இங்க தான் காஃபி டிஃபன்லாம்.
அப்போ ஹோட்டல
ஹோட்டல்ல கிட்டத்தட்ட மெஸ் மாதிரி.
நல்லா இருக்குமா?
அதை நீங்க சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்.
ஓகே.
நீ வண்டியில இரு, 5 நிமிஷத்துல அவர் வந்துருவாரு.
என்னையா அவரையா?
சொல்றத கேளுப்பா, நீங்க வாங்க.
நோ அவரும் வரட்டும்.
நான் நினைச்சேன் நீங்க கூப்பிடுவீங்க.
என்னங்க இதெல்லாம்? எனக்கு பிடிக்காது.
எனக்கு பிடிக்கும், நீங்க சுத்துங்க.
தள்ளே, நான் இவருக்கே சுத்திடுறேன்.
இப்படி சுத்தி ரொம்ப நாள் ஆச்சு. வை வாங்க.
சௌக்கியமா?
அவ சௌரியமா தான் இருப்பா. சார் சார், இதுதான் என் பொண்ணு கீதா.
Hello, nice meeting you.
நாங்க சொல்ல
என்னத்த சொன்ன? அம்மா, இவர் தான் ஆபீசர். கும்பிடு கும்பிடு. என்ன காபி கொண்டா. Come come. Take your seat. அலைரா மூதேவி. ஏங்க, உங்க ரயில் பிரயாணம் எல்லாம் எப்படி?
பிரமாதமா இருந்ததுங்களா?
அவர் பிரயாணத்தை பத்தி கேட்டேன், பிராணனை வாங்குறான். கொண்டா சீக்கிரம். கொண்டா, எடுத்துக்கங்க. காப்பி போட்டதே உங்களுக்காகத்தான்.
Thank you.
என் பொண்ணு கையால போட்டது, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. கல்யாணி, என்ன இருந்தாலும் ஆபீசர் ஆபீசர் தான்.
என்னங்க? ஆமாங்க, ஆபீசர் கலை அந்த முகத்துல சொட்டுது.
போயும் போயும் ஒரு வெறும் பயல நாம ஆபீசர்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
இத்தனை நாள் நம்ம கிட்ட பழகிக்கிட்டு இருந்தானே, ஒரு வார்த்தை சொன்னானா நான் ஆபீசர் இல்லன்னு?
திருட்டு பயல். நாளைக்கே சாப்பிட கூட்டு வர்றேன்.
யார திருட்டு போயிலையா?
அவனை இல்ல, ஆபீசர.
கூட்டுவாங்க கூட்டுவாங்க. எதுக்கு நல்லா விசாரிச்சுக்குங்க, இவராவது ஆபீசர் தானான்னு.
அது வாஸ்தவம் தான், நல்லா விசாரிக்கிறேன். என்ன நீங்க இந்த பக்கமா வந்துட்டு நம்ம வீட்டுக்கு வராம போறதாவது? கல்யாணி, யாரு வந்திருக்கா பாரு, உட்காருங்க.
வாங்க தம்பி, வாங்க.
வணக்கம்மா. சும்மா அப்படியே சும்மா உங்களை பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
இது உங்க வீடு மாதிரி, எப்ப வேணாலும் நீங்க வரலாம் போகலாம்.
கீதா, கீதா.
கூப்பிட.
என்னம்மா? வாங்க சார். ரமா அக்கா உங்களை பத்தி எழுதியிருந்தா. என்ன எழுதியிருந்தா தெரியுமா?
என்ன எழுதுனான்ற கெக்க பக்கன்னு வளர்றிய. வளர்ந்துட்டாளே தவிர குழந்தை மாதிரி விளையாட்டு புத்தி.
சரி சரி, போய் தம்பிக்கு டிஃபன் காப்பி எடுத்துட்டு வா போ.
கொண்டாங்க சார்,
வை வை.
சாப்பிடுங்க தம்பி.
வீட்டு லட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சார். ஆனா அதுல
லட்டு நல்லா இருக்கா? நான் செய்யல.
சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்டது இல்லைன்றாங்க. நல்லாவே சாப்பிடுது அது.
ஏ கீதா,
பரவாயில்ல.
ஆபீசர் சார், மகமாயி மனசு வச்சா எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
மகனே, கூப்பிட்டியாடா?
இதா
நான் கீதா இல்லடா, மகமாயி. கூப்பிட்டதும் வந்துட்டேன். உன் குலதெய்வமான எனக்கு படையல் வச்சு பூஜை பண்ணுவியே, இப்ப ஏன்டா நிறுத்திட்ட?
தாயே, இந்த வருஷம் நடத்திடுறம்மா, ஏதோ மறந்து போச்சு.
தெய்வத்தையே மறந்துட்டீங்களா? கண்ட கண்ட பசங்களை எல்லாம் கூட்டிட்டு வந்து விருந்து வைக்கிறீங்க, எனக்கு படைக்க முடியலையா? யாரா நீ?
ஆபீசர்
உனக்கு இங்க என்னடா வேலை?
கூப்பிட்டாங்கன்னு வந்தேன்.
மரியாதையா எந்திரிச்சு திரும்பி பார்க்காம ஓடு.
ஐயோ
ஆபீசர் சார், ஆபீசர் சார், தெளிடு.
கீதா, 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 ஏங்க இதுக்கு முன்னாடி நம்ம பொண்ணு மேல இந்த மாதிரி சாமி வந்ததே இல்லையே.
வருஷா வருஷம் படையல் போடுறத நிறுத்திட்டோம் இல்ல, அதனால வந்த வெனடி.
ஆபீசர் பயந்துருப்பாரா?
நானே பயந்து நடிக்கிட்டு இருக்கேன், பயந்துருப்பாராவதா? இருந்தாலும் விடப்படாது, பேசி பாப்போம்.
அம்மா, அம்மாடி,
என்ன நடந்துச்சு? ஆபீசர் எங்க?
அவர் ஓடின ஓட்டத்துக்கு இப்ப பம்பாயில இருப்பாரு.
முதல்ல இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாரியாத்தாளுக்கு ஒரு பூசையை போட்டணுங்க.
மாரியாத்தாளுக்கு மாத்திரமில்ல, இவளுக்கும் பூஜை போடணும்.
ஏன்
ஒரு பக்கெட் லட்டை தின்றுக்கா.
சும்மா இருங்க, பெரிய லட்டு குட்டு.
ஆமா, நான் காசுக்கு சொல்லலடி, அவ வயிறு என்ன ஆயிருக்குமோ.
என்னங்க குருக்கள் சாமி கிட்ட சொல்லி பூசையை நல்லபடியா செய்ய சொல்லுங்க. நம்ம கீதா மேல சாமி வர்றது நிக்கணுங்க.
அன்னைக்கு அந்த ஆபீசர் முன்னால இவ அந்த ஆட்டம் ஆடலைன்னா இதுக்குள்ள கல்யாணமே முடிஞ்சிருக்குமே.
அக்காவை அடிச்ச சாமி தானே அடிச்சு. ஆமாமா, எனக்கு எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே.
சரி வாங்க, சாமி கிட்ட கேப்போம்.
யாருக்கு தெரியுது? இந்த மாரியாத்தாளுக்கு தான் தெரியும்.
செருப்ப கழட்டி விட்டு வாங்க.
ஆமா ஆமா, கழட்டுமா செருப்ப.
ஏன் கல்யாணி, என்ன அது காக்கா சத்தம் கேக்குது? இந்த ஊர்ல தான் காக்காயே கிடையாது.
அதானே.
அது காக்கா இல்லப்பா, குயிலு. குயிலு.
அறிவு கெட்டவள, குயில் என்ன காக்கான்னா கத்த கூ கூன்னு கூவுண்டி.
அது குயில்தாம்மா, குளிர்ல தொண்டை கட்டிக்கிச்சு, அதான் குரல் ஒரு மாதிரியா இருக்கு.
என்னங்க இவன் குயிலுக்கு தொண்டை கட்டி இருக்குதுங்கிறான்?
குயிலுக்கும் தொண்டை இருக்க, அதான் கட்டி இருக்கு.
ஆமா.
வாங்க.
அம்மா, நீங்க போய் பூஜைக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் கொஞ்சம் பக்கத்துல போயிட்டு வந்துடுறேன்.
உனக்காகத்தான் பூசையே ஏற்பாடு பண்ணிருக்க, பக்கத்துல போயிட்டு வர்றியா?
திடீர்னு வயிறு சரியில்லம்மா, கொஞ்சம் அவசரமா போகணும். அக்கா, நான் வேணா துணைக்கு வரட்டுமா? போடா, நானே போய்க்கிறேன்.
ஆமா கல்யாணி, பூஜை எல்லாம் முடிஞ்சு போச்சு, தீபாராதனை ஒண்ணுதான் பாக்கி. இன்னும் இந்த கீதாவை காணுமே.
என்ன என்ன பண்ண சொல்றீங்க? இந்த வரேன்ட்டு போனா இன்னும் காணோம்.
அம்மா, என்ன மாதிரி சின்ன பசங்களா இருந்தா எங்க வேணா போயிட்டு வரலாம். அக்கா பெரிய பொண்ணு இல்ல, மறைவான இடம் பார்த்து போவேன்னா கொஞ்சம் லேட்டு தானே ஆகும்.
ஆமா வருவாங்க, நீங்க சாமியை கும்பிடுங்க. கடவுளே, என் பொண்ணை குணப்படுத்து. அந்த ஆபீசர் மனம் மாறி என் பொண்ணை சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கணும். இப்பெல்லாம் அந்த ஆபீசர் தம்பி நம்ம வீட்டு பக்கமே வர்றதில்ல.
நம்ம பொண்ணு இந்த ஆட்டம் ஆடினா எவன்டி இந்த வீட்டு பக்கம் வருவான்? ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நம்ம பொண்ணுக்கு நிஜமாவே சாமி வந்துதா, இல்ல இந்த காலிப்பைய ராஜனை கல்யாணம் பண்றதுக்காக இந்த ஆட்டம் ஆடினாளா?
கொழுப்பு பிடிச்சவ செஞ்சாலும் செஞ்சிருப்பா. நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
மாமா.
என்னங்க ஆபீசர்? ஆபீசர்
உங்களை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். உங்களுக்கு ஆயுசு நூறு. உள்ள வாங்க.
அத்தை.
அத்தையா? நானா? ஐயோ,
இவர் மாமானா நீங்க எனக்கு அத்தை தானே?
என்ன என்ன சொல்றீங்க?
சௌக்கியமா இருக்கீங்களா? நான் ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வர வெள்ளிக்கிழமை கல்யாணம் நடக்கும். கீதாவுக்கு சாமி வந்து தெரிஞ்சா எவனும் கட்டிக்க மாட்டான். ஆனா எனக்கு சாமினா ரொம்ப பக்தி, மரியாதை, பயம். அதனாலதான் நாம கட்டிக்க போற பொண்ணுக்கு சாமி வரணும்னு வேண்டிக்கிட்டேன். சோ கீதாவுக்கு சாமி வந்து நினைக்கிறேன்.
ஐயோ,
நிஜமா தான் சொல்றீங்களா?
ஆமா.
அதான் சொல்லிட்டாரே, சட்டு புட்டுன்னு ஆக வேண்டியதை பாருங்க. வெள்ளிக்கிழமைக்கு இன்னும் 5 நாள் தான் இருக்கு.
அம்மா
என்னம்மா?
நீ ஒண்ணும் பேச வேண்டாம். கடவுள் நமக்கு அதிர்ஷ்டத்தை மூட்டை கட்டிக்கிட்டு வந்து குடுக்கறாருடி.
உங்களுக்கு ஏதாவது பணம் தேவைப்பட்டா வந்து வாங்கிக்கோங்க.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் மாப்ள, ஏற்கனவே நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். ரமாவுக்கு மாத்திரம் கடுதாசி எழுதி வரவழைச்சிடுறேன்.
கடுதாசியா? முதல்ல தந்திய கொடுங்க.
அப்ப வரேன் அத்தை.
வாங்க.
வரேன் மாமா.
வாங்க.
எல்லாம் அந்த முருகனோட செயல்.
சரி சார்.